இந்த வீடியோவில் நம்ம bitwise ஆப்ரேட்டர் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஆப்ரேட்டர்ஸுமே கவர் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம bitwise operator and identity operator இந்த ரெண்டு ஆப்ரேட்டர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த bitwise ஆப்ரேட்டர் பார்க்குறதுக்கு என்ன குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மெமரி ரெப்ரசன்டேஷன் பார்த்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பர்டிகுலராக கோடை எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு இன்னும் நல்லா ஈஸியாகவே புரியும். இப்போது ஒரு மெமரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ மெமரியில் வந்து நிறையா ஸ்பேஸ் இருக்கும், நிறையா வேல்யூ ஸ்டோர் பண்ணோம். இப்போ நம்ம ஈச் அண்ட் எவ்ரி இன்ஃபர்மேஷன் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மெமரி தான். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து மெமரி எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளே நிறையா ஸ்பேஸ் இருக்கும். அதை வந்து எப்படி செக்ரிகேட் ஆகி இருப்போம் அப்படின்னா 1 பிட் அப்படின்னா ஒரே ஒரு பிட். அந்த பிட்டுனா என்ன மீனிங் அப்படின்னா ஒன்று 0 ஸ்டோர் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா 1 ஸ்டோர் பண்ணிக்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம என்ன டைப் பண்ணோமோ, என்ன இன்புட்டு, என்ன லெட்டர்ஸ் டைப் பண்ணாலும் அது வந்து மெமரியில் போய் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு 0 இல்லைனா 1 பைனரி லெவலில் மட்டும்தான் ஸ்டோர் ஆகும். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோம், என்ன லெட்டரில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நமக்கு ஸ்டோர் ஆகாது. அது இன்டர்னலாக பைனரி ப்ராசஸ் பண்ணி தான் அது வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இப்போது அது எப்படி பண்ணுது அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்றபடி இதுனா ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி 4 பிட் அப்படிங்கிறது ஒரு நிப்பிள், 8 பிட்டுங்கிறது வந்து ஒரு பைட்டு, 16 பிட் அப்படிங்கிறது வேர்டு, 32 பிட் அப்படிங்கிறது டபுள் வேர்டு, 64 பிட்டுங்கிறது குவேர் வேர்டு. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியாக புரிஞ்சதுக்காக வரேன். இப்போது x equal to 5 இப்படின்னு ஒரு இது இருக்குது அப்படின்னா இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி மெமரியில் போய் ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போது 5 இருக்குது, 5 இருக்குது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த 5 வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்டர்னலாக நம்ம கம்பைலர், நம்ம இன்டர்பிரேட்டர் என்ன பண்ணோம் அப்படின்னா அது வந்து பைனரி கோடாக சேஞ்ச் பண்ணும். எப்படி சேஞ்ச் பண்ணும் இந்த 5 அப்படிங்கிறது நீங்கள் பார்ப்போம். 5 எப்படி சேஞ்ச் பண்ணும் அப்படின்னா இப்போ நம்ம இது நம்ம படிச்சிருப்போம் காலேஜில். ஸோ நம்ம மெமரியில் வந்து எப்படி ரெப்ரசன்ட் ஆகிருப்போம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் ரெப்ரசன்ட் ஆகிருப்போம். 1 2 4 8 16 32 32 64 இப்படி டபுள் டபுளாக நம்ம மெமரியில் ஒரு பர்டிகுலர் பிளாக் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்டர்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு இதாக ஒரு பிட்ஸை வந்து அலோகேட் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம 5ஓட பைனரி வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. இப்போ இங்கே 5 இருக்குது. ஸோ 5க்கு கீழே 5ஓட லெஸ் தென் 4 இதில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது. ஸோ இங்கே 1 வந்துடும் அப்போ. ஓகே, அப்போது மீதி 4 ஆட் பண்ணியாச்சு. இப்போ 4 ஸ்டோர் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ ப்ளஸ் 1 இருக்குது. ஏன்னா 4 + 1 தானே 5. அப்போது 2 போட்டால் வருமா? வராது. கண்டிப்பாக மேலே உள்ள நம்பர் போட்டால் அதிகமாக தான் வரும். இப்போ 2 போட்டாலும் வராது. 1 போட்டால் வந்துடும். அப்போது இந்த 4ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 5 வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஃபுல்லாக நீங்கள் 0 0ன்னு ரிப்ளேஸ் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறது ஃபுல்லாகவே 0தான். ஓகே, ஸோ இந்த 0னா நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை முன்னாடி இருக்கிறனால. அப்போது 1 0 1, இந்த 1 0 1 இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலராக 5ஓட பைனரி வேல்யூ. ஸ்கூலில் வந்து இல்லைன்னா காலேஜில் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போ 5க்கு எப்படி நம்ம பைனரி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, 5ன்னு போட்டு 2 டேபிளில் நம்ம வந்து அந்த எல்சிஎம் மெத்தட் இருக்குல்ல, ஸோ அந்த டிவிசர் மெத்தட், ஸோ அந்த மெத்தட் ஃபேக்டரைசேஷன் மெத்தடும்பாங்க. அது எனக்கு சரியான ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. அந்த மெத்தட் போட்டு நம்ம கண்டுபிடிப்போம். எப்படின்னா இப்போ 2 2s 4 போட்டிங்க அப்படின்னா ரிமைனிங் என்ன வரும்? 1 வரும். ஓகே, இந்த இடத்துல 1 2 is 2 போட்டிங்கன்னா ரிமைனிங் வந்து என்ன வரும்? 0 வந்துடும். அப்போ இங்கே ரிமைனிங் 0. ரிமைனிங் வர்றது ஃபுல்லாக சைடில் எழுதிக்கணும். மெயினாக வர்றது ஃபுல்லாக நம்ம எல்லாமே மேக்ஸிமம் 2 டேபிள். ஏன்னா பைனரி கன்வர்ஷன் பண்ணும்போது 2வை வச்சு தான் நம்ம டிவிசிபிள் பண்ணணும். அந்த பைனரியோட பேஸே வந்துன்னா பார்த்தீங்கன்னா 2 தான். ஸோ ஏன்னா இங்கே டபுள் டபுளான இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இப்போ கீழேருந்து அப்படி நீ நோட் பண்ணிங்கன்னா 1 0 1. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 0 1 இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இது வந்து நம்பருக்கு. ஸோ இதே மாதிரி 10க்குனா என்ன ஆகும்? 10க்கு கண்டுபிடிக்கணும். 10க்குனா என்ன ஆகும்? இந்த இடத்துல இங்கே 1 வந்துடும், இங்கே 1 வந்துடும், மற்ற எல்லாமே 0 ஆயிரும். அப்போது 10க்கு வந்து 1 0 1 0 இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பைனரி வேல்யூ வந்து வரும். இதே மாதிரி தான் நம்ம என்ன நம்பர் கொடுக்கோமோ அது வந்து பைனரி ஃபார்மேட்டில் ஸ்டோர் ஆயிரும். ஸோ 0 0 0 1 0 1. ஸோ இதுதான் பைனரி வேல்யூவில் மெமரியில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகே, ஸோ நம்ம இங்கே அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம 0னா எடுக்கலை. ஸோ 1 0 1னாலே அது வந்து பைனரி வேல்யூ தான் அப்படின்ட்டு. ஆனால் மெமரியில் வந்து அந்த இடத்துல ஒன்று இல்லை அப்படின்னா மீதி எல்லாமே 0வாக தான் இருக்கும். ஸோ மெமரி ரெப்ரசன்டேஷன் படி மெமரியில் இந்த மாதிரி ஸ்டோர் ஆகிரும். ஸோ C equal to A. இப்போ ஒரு ஆல்ஃபபெட்டை நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஆசி டேபிள். இந்த ஆசி டேபிளில் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 127 வரை உள்ள நம்பர்ஸ்க்கு ஒரு ஒரு கேரக்டர் ப்ளஸ் சிம்பிள்ஸ் வந்து இதுக்கு மேப் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ. ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 65 அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த 65க்கு என்ன பண்ணுவோன்னா ஃபஸ்ட்டு கம்பைலர் வந்து இது பண்ணும். ஓகே, பைனரி கண்டுபிடிக்கும். அப்போ ஈஸி இருக்கிறதுல 65. அப்போ 65 அப்படின்னா 64 நம்ம இங்கே 1 போட்டுக்கலாம். மீதி எல்லாமே 0. ஏன்னா நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது இங்கே 0, இங்கே 0, இங்கே 0, இங்கே 0, இங்கே 0, இங்கே 1. அப்போ 64 + 1 போட் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும்? 65ன்னு வந்துடும். அப்போது இந்த ஏன்னு இருக்க இடத்துல உங்களுக்கு 65 அப்படின்னு சொல்லி தான் ஸ்டோர் ஆகும். ஓகே, அது மெமரியில் போகும்போது எப்படின்னா இந்த ஃபார்மேட்டில் மாறிடும். அதாவது 1000001 இந்த மாதிரி உங்களுக்கு மெமரியில் போய் உட்காந்துரும். ஆக்சுவலாக அந்த லெட்ரோ அந்த நம்பரோ மெமரியில் போய் உட்காராது. ஸோ இந்த ரெப்ரசன்டேஷன் எதை, இந்த வேல்யூ வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்னா 0 to 15 bits of லென்த்தை நம்ம வந்து நிப்பிள் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். அதாவது 4 பிட்ஸு. ஸோ 0 to 255 லென்த்தை வந்து நம்ம பைட் மென்ஷன் இது பண்ணுவோம். வேர்டுனா அதாவது சிம்பிளாக ஒரு பெரிய வேர்டு இருக்குது அப்படின்னா 16 பிட்ஸ். 16 பிட்ஸு இது வந்து நம்மளுக்கு எடுப்போம். ஸோ இதுக்குள்ள டபுள் வேர்டாக இருந்துச்சு அப்படின்னா 32 பிட்ஸு. இன்னும் பெரிய பேராகிராஃப் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 64 பிட்ஸ் எடுத்துக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிள் தான். ரைட்டாக உங்களுக்கு பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு இது எதுவுமே அப்படிங்கிறது கிடையாது. ரொம்பவே ஈஸி தான். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வரலாம். ஸோ bitwise operators இதோட ஆப்ரேஷன் என்னென்னு நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். ஓகே, லைன் பை லைனாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா and, or, XOR, not, left shift, right shift இப்படின்னு இந்த இவ்வளோ ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. ஸோ இது நம்ம லாஜிக்கல் ஆப்ரேட்டரில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் அண்டு ஆரு. பட் இது வந்து பிட் லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணும், அவ்வளோதான். அது வந்து ரெண்டு கண்டிஷனும் வந்து ட்ரூவாக இருந்துச்சுன்னா ஆண்டை பொறுத்தவரை அதை அலோவ் பண்ணும். ஆறுங்கிறது வந்து any one of the condition ட்ரூவாக இருந்தாலே போதும், அதை அலோவ் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இன்னொரு ஆப்ரேஷன் பார்த்தோம், ரிவர்ஸ் பண்ணுறது not. So அதே மாதிரி தான், பட் இது வந்து பிட் லெவலில் நடக்கும். பிட் லெவல் மீன்ஸ் பைனரி லெவலில் நடக்கும். ஸோ இவ்வளோ தான். இதுக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு சின்னதாக ஒரு இது பார்த்துடலாம். என்ன அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ட்ரூத் டேபிள். ஸோ நம்ம ஹார்டு ஒர்க்கும் சரி, அதில் நடக்கக்கூடிய கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், அந்த மெமரியில் உள்ள கம்யூனிகேஷன் எல்லாமே பைனரி பிட்ஸாக தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படிங்கும்போது இந்த கான்செப்ட் அடிப்படையில் தான் வரும். ஸோ இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் கான்செப்ட்டு. இது வந்து நம்ம கம்ப்யூட்டர்னு இல்லை, எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் எடுத்தாலும் ஸோ இந்த இதில் தான் வந்து ரன் ஆகும் ஆக்சுவலாக. இப்போ இதில் பாருங்கள், 0 0 அப்படின்னா ஃபால்ஸ்னு அர்த்தம். ஸோ வித் ரெஸ்பெக்ட் டு ஆண்டை நீங்கள் பார்க்கும்போது 0 0னா 0 தான் வரும். 0 1 அப்படின்னா இது ஃபால்ஸ், இது ட்ரூ. ஆண்டை பொறுத்தவரை என்ன சொல்லியிருக்கேன், ஒன்று ஃபால்ஸாக இருந்தாலும் அது வந்து ஃபால்ஸ் தான், 0 தான். இது 1 0, இது 1 ஃபால்ஸாக இருக்குது 0, இது 1 1, இது ரெண்டுமே ட்ரூ, ரெண்டுமே ட்ரூ. ஸோ இது ஆண்டுக்கு. அதே மாதிரி இது ஆருக்கு. ஆரை பொறுத்தவரை எனி ஒன் வந்து ட்ரூவாக இருந்தாலும் அது ட்ரூ தான். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 0 இருக்குது, இங்கே 1 இருக்குது, அப்போ இது ட்ரூவாக இருக்குது, இங்கே 1 1 0, இங்கே 1 இருக்குது, இங்கே ரெண்டுமே ட்ரூவாக இருக்குது, இங்கே 1. இந்த எக்ஸார் ஆப்ரேட்டரை பொறுத்தவரை வந்து ரெண்டுமே வந்து ஃபால்ஸாக இருந்தால், இல்லைன்னா ரெண்டுமே ட்ரூவாக இருந்தால் உங்களுக்கு வந்து 0 ஃபால்ஸ். சரிங்களா? ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இப்போ பாருங்கள், 0 0, இது ஃபால்ஸ், இதுவும் ஃபால்ஸ், அதனால இதுவும் false with respect to the XOR. அதே மாதிரி இதுவும் ட்ரூ, இதுவும் ட்ரூ, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ். இதுவே வந்து உங்களுக்கு any one of the two value ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ட்ரூ, 1 1. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அண்ட் ஆப்ரேட்டர் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் ஏன்னு ஸ்டோர் பண்ணும்போது 65 65ன்னு உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். ஓகே, அந்த 65 பைனரியாக உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் ரியலாக ஒரு நம்பர் கொடுக்கீங்க 65 அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இந்த மெமரியில் போய் அப்பவும் இந்த சேம் நம்பர் தான் உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். அப்போ மெமரி வந்து கன்ஃபியூஸ் ஆகாதா அப்படின்னா மெமரி கன்ஃபியூஸ் ஆகாது. நீங்கள் ஏ கொடுத்தாலும் சரி, இங்கே 65ன்னு கொடுத்தாலும் சரி, 65 இந்த நம்பர் தான் போய் ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து கம்பைலர். ஸோ அதனால தான் நம்ம பழைய ப்ரோக்ராமிங் C, C++ல நம்ம ஒன்று நம்பர் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம், இன்ட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுவோம். லெட்டர் கொடுக்கும்போது கேரக்டர்னு சொல்லி அந்த கீவேர்டை மென்ஷன் பண்ணிட்டு கொடுப்போம். ஸோ python வந்து டைனமிக் டைப்பிங் இருக்கிறனால அதை வந்து இன்டர்பிரேட்டர் பார்த்துக்கிறோம். ஸோ நம்ம அதை ஒரி பண்ண தேவையில்ல. அதே மாதிரி எந்த ஒரு கொலிஷனோ எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இதுக்குள்ளே நடக்காது. ஸோ இவ்வளோ தான், சிம்பிளான மெத்தட் தான், எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. ஸோ எல்லாமே இன்டர்பிரேட்டர் பார்த்துக்குறோம். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஒன் பை ஒன்னாக. ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதோட எல்லா டெஃபனிஷனும் நம்ம பார்த்தாச்சு, எப்படி எப்படி யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு ஒரு ஆப்ரேஷனையும் நம்ம இந்த ட்ரூத் டேபிள் மட்டும் நீங்கள் மெமரைஸ் பண்ணணும். மெமரைஸ் பண்ணணும் கூட அவசியம் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் பார்த்து வச்சிட்டிங்கன்னா போதும், நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். ஸோ 0 0னா உங்களுக்கு 0, அதாவது ரெண்டு வேல்யூவுமே ரெண்டு வேல்யூவில் ஏதாவது ஒரு வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா ஆண்டை பொறுத்தவரை ஃபால்ஸ்ன்னு சொல்லி தான் ரிட்டர்ன் பண்ணும். ஆண்டை பொறுத்தவரை ரெண்டுமே ட்ரூன்னு இருக்கணும், அதாவது ரெண்டுமே ஒன்றுன்னு இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் ஒன்றுன்னு ரிட்டர்ன் பண்ணும்.
ஆர் வந்து அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேட்ச் பண்ணுவோம். First A and B. So A and B வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து 10. ஸோ அதை பைனரியாக மாற்றினீங்கன்னா 1010ன்னு வரும். நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு எப்படி பைனரியாக மாற்றணுன்ட்டு. அதே மாதிரி 4ன்னு எடுத்திருக்கோம். பி ஈக்குவல் டு 4, அதே பைனரியாக மாற்றி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா A and B. A and Bina ஏக்கான binary and பிக்கான binary. So இப்போ இந்த அண்ட் ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுறதுனால இப்போ நம்ம வந்து பார்க்கணும். இங்கே 0 இருக்குது, இங்கேயும் 0 இருக்குது. இப்போ 0 0 என்னென்னு பாருங்கள். 0 0 பார்த்தீங்கன்னா 0 தான் வரும். ஸோ அதனால வந்து 0. நீங்கள் அதே மாதிரி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். 1 பை 1 எல்லாமே உங்களுக்கு 0 தான் வரும். ஃபைனலாக 0வை நீங்கள் இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து டெசிமலாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 தான். ஏன்னா 0 வந்து 0வாக மாற்றினா 0 தானே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். அதே மாதிரி ஆர் பாருங்கள். இதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பை நீங்கள் வித் ரெஸ்பெக்ட் டு ஆரை பேஸ் பண்ணி மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 1 1 0ன்னு வரும். ஸோ இதை நீங்கள் டெசிமலாக மாற்றிங்கன்னா 14 வரும். ஸோ அதே மாதிரி தான் எக்ஸ்ஆரும். ஸோ எக்ஸ்ஆரும் இதே மாதிரி தான், இதே கேசஸ் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த காம்ப்ளிமெண்ட் பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நெகட்டிவ் நம்பர். ஸோ இப்போ மெமரியில் வந்து நெகட்டிவ் நம்பர்னு ஸ்டோர் ஆகிருக்கும். நம்ம பாசிட்டிவ் நம்பர் நெகட்டிவ் நம்பர்னு சொல்கிறோம். அந்த நெகட்டிவ் நம்பரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதை எஃபிஷியண்ட்டாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த காம்ப்ளிமெண்ட்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேஸ் பண்ணி ஆப்ரேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த காம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட், டூஸ் காம்ப்ளிமெண்ட். இந்த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எரர் டிடெக்ஷன் இருக்கும். ஸோ அதை ஓவர் கம் பண்ணி தான் டூஸ் காம்ப்ளிமெண்ட் வந்துச்சு. இப்போ அதனால் பொதுவாக ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணுறதில்ல, இப்போ டூஸ் காம்ப்ளிமெண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை. காம்ப்ளிமெண்ட்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஏவை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஏ வந்து பார்த்தீங்கன்னா 10. அந்த 10ஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி 10ஐ மாற்றிட்டோம். ஸோ ஓகே, ஸோ 10ஐ மாற்றினதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு ப்ராக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு மைனஸ் போட்டு ஒரு +1 நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அதான் அந்த காம்ப்ளிமெண்ட் வேல்யூ. ஸோ இப்போ 10 10 + 1. ஸோ இதை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் இங்கே பார்த்துடலாம். 10 10. ஸோ இதோட 1 ஆட் பண்ணணும். 1 ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து என்ன வரும்? ஸோ 0 வந்து வேல்யூ கிடையாது, அது தேவையில்லை. ஸோ நல்லா 0 அது போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணும்போது இந்த இடத்துல என்ன வரும்னா 1011 அப்படின்னு வரும். அதாவது 11 சொல்லிட்டு வரும். ஸோ இதுதான். ஸோ அதுக்கப்புறம் இந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபிக்ஸ்டு ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா -11. இந்த லெஃப்ட் ஷிஃப்ட் ரைட் ஷிஃப்ட்னா ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். என்ன கான்செப்ட்னா நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம். என்ன பார்த்துருந்தோம்னா 1 2 4 8 இப்படின்ட்டு 4 பிட்டாக இருக்கலாம். இல்லைனா 16 32 64 இப்படின்னு சொல்லிட்டு 8 பிட்டாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம பார்த்துருந்தோம் முன்னாடியே. ஸோ இந்த 4 பிட்டை பொறுத்தவரை இப்போ ஃபஸ்ட் நம்பருங்க ஏ, இந்த சிம்பிள் எதை மீன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் ஷிஃப்ட். ஸோ லெஃப்ட் ஷிஃப்ட்டை மீன் பண்ணும். லெஃப்ட் ஷிஃப்ட்டை பொறுத்தவரை ஏக்கு லெஃப்ட் ஷிஃப்ட் ஆஃப் 1 பார்க்கணும். ஸோ ஏ வந்து பார்த்திங்கன்னா 10. So left shift of 1. இப்போ பார்த்தீங்கன்னா ஏவை வந்து நம்ம இங்கே போட்டுக்கலாம். ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா 1 1 0 1 0 1 0. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ. ஓகேவா? நம்ம இதுக்கு லெஃப்ட் ஷிஃப்ட் ஆஃப் 1 நம்ம கொடுக்க போகிறோம். அப்படின்னா ஒன்றுமே இல்லை, லெஃப்ட் சைடு ஒரு சைடு நீங்கள் வந்து ஒரு பிட்டை வந்து ஒரு பொசிஷன் ஒரு ஸ்பேஸை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிடணும். அந்த புதுசாக ஆட் ஆகிருக்குங்களா ஸ்பேஸு, ஸோ அதில் வந்து நீங்கள் 0 வந்து கொடுத்துடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் லெஃப்ட் சைடு கொடுக்கேன். அப்போ என்ன ஆகும்னா இந்த இடத்துல 1, சாரி இந்த இடத்துல இல்லை 1 இல்லை 0, அதாவது இந்த 0 இங்கே வந்துடும், இந்த 1 பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும், அண்ட் இந்த 0 இங்கே வந்துடும், அண்ட் இந்த 1 பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே வந்துடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்துடும். இப்போ லெஃப்ட் ஷிஃப்ட் ஆஃப் ஒரு டிஜிட் தான் மூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம 1 மூவ் பண்ணியாச்சு. இந்த மூவ் பண்ண ஸ்பேஸில் உங்களுக்கு வந்து அகெயின் 0 வந்துடும். ஸோ எம்டி ஸ்பேஸில். ஸோ இந்த இடத்துல ஓகே. அப்போது ஃபைனலாக உங்களுக்கு 1 0 1 0 0 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுக்கான டெசிமல் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20ன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இவ்வளோ தான். டெசிமல் வேல்யூ எப்படி பார்க்குறது? ஆல்ரெடி இந்த 1 அங்கே 4 இருக்குது. ஸோ +4, அதுக்கப்புறம் இங்கே ஒரு 1 இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 16. ஸோ 16 உங்களுக்கு அதான அர்த்தம். ஸோ அந்த பிட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். இந்த 16 இருக்குன்னு வச்சுக்கணும். அப்போது 16 இங்கே ஒரு 4, 16 + 4 20. ஸோ இதுதான் இந்த லெஃப்ட் ஷிஃப்ட். அதாவது உங்கள் பிட்டை வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரைட் ஷிஃப்ட்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து ரைட் ஷிஃப்ட் பார்க்கணும். இதை அப்படியே நீங்கள் வந்து ரைட் ஷிஃப்ட்டு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது இந்த 1 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். ஓகேவா? சாரி, இந்த 1 இங்கே வந்துடும், இந்த 0 பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும், இந்த 1 பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். இந்த 0 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிட்டை விட்டு வெளியே போயிடும், அப்படி தானே? ஏன்னா ரெட் அது வந்து இந்த 1 தாண்டி வந்தனால உங்களுக்கு வந்து அது வந்து வெளியே போயிடும். ஸோ அது தேவையில்ல. ஸோ அப்போ 0 இங்கே வந்துடும் உங்களுக்கு. அப்போது இந்த 0 தேவையில்லையா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் 0 0 ஆட் பண்ணாலும் ஓகே தான், பண்ணாட்டி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 0 முன்னாடி இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ இதுக்கு இந்த 1 0 1க்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேல்யூ வரும்னு பாருங்கள். ஸோ இதுக்கு நேராக 4 இருக்குது, இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா 1 இருக்குது. 4 + 1 5, அவ்வளோதான். ஸோ இதுதான் ரைட் ஷிஃப்ட்டு. ஸோ ரைட் ஷிஃப்ட்னா இந்த பிட்டோட இன்டிஜர் அந்த பைனரி வேல்யூ வந்து ரைட் சைடும், லெஃப்ட் ஷிஃப்ட்னா லெஃப்ட் சைடும் வித் ரெஸ்பெக்ட் டு இங்கே கொடுக்குற நம்பரை பொறுத்து. இதுக்கு 2ன்னு கொடுத்தோம் அப்படின்னா 2 ஸ்பேஸ் தள்ளி, 3ன்னு கொடுத்தா 3 ஸ்பேஸ் தள்ளி லெஃப்ட் சைடில். அதேமாதிரி இந்த பக்கம் கொடுத்தோம்னா ரைட் சைடில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bitwise operator.